இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து பிரான் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கடலெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்ருங்க. இதுக்கு வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிய வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரான் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தண்ணியே அதில் கொஞ்சம் நேரம் விட்டு வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. வெந்ததுக்கப்புறம் கடைசியாக பெப்பர் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி விடுங்க. இது வந்து சூப்பரான ஒரு பிளான் தொக்கு. சாதத்துக்கும் டிஃபனுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள்.